பார்த்து ஆ
அந்த நிற்கல அந்த நிற்கல பார்த்து வா, பார்த்து வா.
இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே, உள்ளே போயிடுச்சு. பார்த்தோம், உள்ளே போயிடுச்சு.
உள்ள போதா?
ஸோ பாருங்கள், இந்த கிளைமேட்டுக்கு இந்த கேட்டு கேப்புக்கு அடியில் கனகனப்புக்காக எப்படி படுத்திருக்காரு பாருங்கள்.
இங்கிட்ட இடம் இல்லை, வெளியே.
பூட்டிடு, கதவை பூட்டிடாது. எப்போ பூட்ட பூட்டாது. அவங்க இப்போ போகணும், வெளியே போகணும் தூக்கிட்டு.
யார் ஒரு சாக்கு கவர் மாதிரி எதாவது இருந்தால் எடுத்து வச்சுருக்காங்கண்ணே.
சாக்கா?
ஆ சாக்கு, சின்ன சின்ன சாக்கா, அதுவும் கட்டுறதுக்கு ஒரு கயிறு.
அப்படியா?
இங்கே இங்கே தான் பார்க்குறீங்க, இதே இடத்துலையே தான் இருக்குது பாம்பு, இங்கே தான் பார்க்குறீங்க.
ஆ ஆமாம், ஆ ஒன்றும் நகர
இல்லப்பா, இங்க பா, இங்க முன்னாடி பார்த்தோம் போயிருச்சா?
ஆ முன்னாடி பார்த்து மூவ்மெண்ட் ஆகி வந்துச்சோ?
ஆக்சுவலாக பார்த்தோம், இங்கே பார்த்தோம். ஆமாம் ஆமாம், இதுங்க எங்களை பார்த்தோன்னே மூணு டைம் அங்கே போய் சேஃபாக உட்காந்துக்கிச்சு.
சரி சரி, ஓகே ஓகே.
ஒரு பாலித்தீன் பேக் இருந்தால் போதும் தம்பி.
ஆ, போதும் போதும், நான் பார்த்துக்கிறேன்.
பயப்படா பயப்படாத பயப்படாத. Okay okay okay. அங்கிட்டு போனான்னா பைரவர் இருக்கார்.
ம்
இல்லை இல்லை, இவன்ட்ட பேசிகிட்டு இருக்கேன். சரி வா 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 வாயா வாயா. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. Okay okay, relax. So அது காலியான் குட்டி பாம்புங்க. இந்த பாம்பு வந்து ரொம்ப சாதுவான பாம்பு. கோமா அங்கே அவனை வைங்க சார்.
ஓட்டை இல்லாம இருக்கா?
நாங்களே கம்பியும் வருவாங்க.
சரி போ, வந்தா இருக்கு உனக்கு வீடு, உள்ளே போ, பயப்படாம போ.
போ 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 போயா.
போயா, அங்கிட்டு இருக்கியா?
ஏய், அங்க போய் போய்.
அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க.
சரி சரி.
இந்தா இருக்கியா? ஆ உள்ளே போயா, உள்ளே போடா, தாராளம் போ, பயப்படாம போடா. சூப்பர், குட் பாய். உள்ளே போங்க. ஓகே.